வணக்கம். என் பேர் ரக் ஷான் ரமணன். நான் பேச எடுத்துக்கொண்ட விடயம் தமிழ் இலக்கிய வரலாறு. இலக்கியம் என்பது ஒரு இனத்தின் வரலாறு, பண்பாடு, வாழ்க்கை முறை என்பவற்றை எடுத்தியம்பும் நூலாகும். இதனாலவே இலக்கியத்தை காலத்தை காட்டும் கண்ணாடி என கூறுகிறார்கள். எமது தமிழிலக்கிய வரலாறானது உலகிலேயே மிக தொன்மையும் பெருமையும் கொண்டது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழிலக்கியத்தின் சில வரலாறுகள் இன்றும் எமக்கு வியப்பூட்டுகின்றன. ஆரம்ப காலங்களில் வாய்மொழி பாடல்களாக இருந்த இலக்கியங்கள் பின்பு ஏடுகளில் எழுத்தாணியால் எழுதப்பட்டன. சங்க காலத்தில் நானூறிற்கும் மேற்பட்ட புலவர்கள் சங்கங்கள் அமைத்து பல செய்யுள்கள் எழுதினார்கள். இதில் பல செய்யுள்கள் வெவ்வேறு காரணங்களால் எமக்கு கிடைக்காமல் அழிந்து போய்விட்டன. எஞ்சிய பாடல்கள் எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு என பிரித்துள்ளனர். பண்டை தமிழர் இயற்கையோடு இணைந்த வாழ்வை வாழ்ந்தனர். நிலங்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என நான்காக வகுத்தனர். மேலும் தம் வாழ்வியலை அகம் புறம் என இரண்டாக வகுத்து காதலும் வீரமும் சேர்ந்த வாழ்வை வாழ்ந்தனர். இவ்வாறாக தமிழிலக்கிய வரலாறானது சங்க காலத்தில் தொடங்கி சங்க மருவிய காலம், பல்லவர் காலம், சோழர் காலம் என நீண்டு செல்கின்றது. நன்றி, வணக்கம்.